இந்தியாவில் கடந்த பத்து ஆண்டுகளாக தனிப்பெரும் கட்சியாக ஆட்சியில் இருந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த முறை அறுதி பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் கூட்டணி ஆட்சியை அமைத்திருக்கின்றது பாரதிய ஜனதா கட்சி. இந்த நிலையில்தான் புதிய அமைச்சரவையில் ஏழு பெண்களுக்கு இடம் அளிக்கப்பட்டிருக்கின்றது. எந்தெந்த மாநிலங்களுக்கு எவ்வளவு இடம் அளிக்கப்பட்டிருக்கின்றது? இந்திய நாட்டின் பிரதமராக மூன்றாவது முறையாக நரேந்திர modi மீண்டும் பதவியேற்றுள்ளார். அவருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவி பிரமாணம் செய்து வைத்திருக்கின்றார். இந்த நிலையில்தான் இந்திய நாட்டினுடைய பிரதமர் மோடியின் புதிய அமைச்சரவையில் எந்தெந்த மாநிலங்களுக்கு எவ்வளவு இடம், எத்தனை ஒன்றிய அமைச்சர்கள், எத்தனை ஒன்றிய இணை அமைச்சர்கள், இதில் எத்தனை பெண் அமைச்சர்களுக்கு பதவி கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை பற்றியெல்லாம் இந்த காணொலியில் நாம் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். ஒன்றிய அமைச்சரவையில் இடம்பெற்றுள்ள முக்கிய தலைவர்கள்: மக்களவை தேர்தலில் வெற்றி பெற்ற ராஜ்நாத் சிங், amitsha, jpnadda உள்ளிட்ட எழுபத்தி இரண்டு பேர் மோடியின் அமைச்சரவையில் இடம்பெற்றுள்ளனர். நிதின் கட்கரி, சிவராஜ் சிங் சௌகான், nirmalasitharaman, ஜெய்சங்கர், அஸ்வினி வைஷ்ணவ், பியூஷ் கோயல், மனோகர் லால் கட்டர் உள்ளிட்ட பாஜகவை சேர்ந்த அறுபத்தி ஒரு பேரும், குமாரசாமி, ஜித்தன் ராம் மாஞ்சி, ராம்மோகன் நாயுடு உள்ளிட்ட கூட்டணி கட்சியை சார்ந்த பதினோரு பேரும் இடம்பெற்றுள்ளனர். எந்தெந்த மாநிலங்களுக்கு எவ்வளவு இடம் ஒன்றிய அமைச்சரவையில் இடம் அளிக்கப்பட்டிருக்கின்றது என்று பார்த்தால், உத்தரப்பிரதேசத்தில் பத்து அமைச்சர்கள், பீகாரில் எட்டு அமைச்சர்கள், மகாராஷ்டிராவில் ஆறு அமைச்சர்கள், matyaprdesh, karnataka, gujarat தில் தலா ஐந்து அமைச்சர்கள், ராஜஸ்தான், ஜார்க்கண்ட் தலா நான்கு அமைச்சர்கள், ஒடிசா, ஹரியானா மற்றும் ஆந்திராவில் தலா மூன்று அமைச்சர்கள், தெலுங்கானா, மேற்கு வங்காளம், kerala, அசாம் உள்ளிட்ட மாநிலங்களில் தலா இரண்டு அமைச்சர்கள், tamilnadu, கோவா, ஜம்மு காஷ்மீர், இமாச்சல், அருணாச்சல், பஞ்சாப், உத்தரகண்ட், டெல்லியில் தலா ஒரு அமைச்சரும் அங்கம் வகிக்கின்றனர். அமைச்சரவையில் இடம்பெற்ற முப்பத்தி மூன்று இணை அமைச்சர்கள். இதேபோல் புதிய அமைச்சரவையில் எல் முருகன், நடிகர் சுரேஷ் கோபி உள்ளிட்ட முப்பத்தி ஆறு இணை அமைச்சர்கள் பங்கேற்றுள்ளனர். ஜார்ஜ் சூரியன், ரக்ஷனா கட்சே, பபித்ரா மார்க்ரேட்டே, சுகந்தா மஜும்தார், அஜர் தம்தா, பண்டி சஞ்சய் குமார், டோக்கன் சாகி, கமலேஷ் பாஸ்வான், பகிரத் சிங், சதீஷ் தாஸ், ராஜ் பூஷன் சௌத்ரி, பூபதி ராஜ், சீனிவாஸ், ஜெயந்தி ராய் உள்ளிட்டோர் இடம்பெற்றிருக்கின்றார்கள். பிரதமர் மோடியின் புதிய ஒன்றிய அமைச்சரவையில் nirmalasitharaman உள்ளிட்ட ஏழு பெண்களுக்கு ஒன்றிய அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் ரக்ஷா காட்சே மகாராஷ்டிரா, அன்னபூர்ணா தேவி ஜார்க்கண்ட், சோபா காரண்ட்லாஜே karnataka, சாவித்ரி தாகூர் மத்திய பிரதேசம், அனுப்பிரியா பட்டேல் உத்தரப்பிரதேசம், நிமுபென் பாம்பானியா gujarat உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளனர்.